ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அகத்தியர் உபாசகரின் இனிய தமிழ் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்குறது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மூட்டு வலி, உடம்புல இருக்கக்கூடிய எந்த மூட்டாக இருந்தாலும் அந்த மூட்டில் இருக்கக்கூடிய வலி நீங்கிறதுக்கான எண்ணெய் முறை என்ன, நம்ம இதை வீட்லேயே செய்யலாம். எப்படி செய்யறதுன்றதும் சொல்லி கொடுத்துட்றேன், நீங்கள் வீட்லேயும் செஞ்சுக்கலாம். இங்கே நாங்களும் செஞ்சுருக்கிறோம். எப்படி பண்ணுறோன்னு பார்த்துக்கோங்க. முதல்ல என்ன பண்ணுறோம், முடக்கத்தான் இலை. முடக்கத்தான் இலை வந்து நம்ம சாதாரணமாக சட்னியில் சாம்பார்லலாம் போட்டு சாப்பிட்றது உண்டு. அதை வந்து காப்பு கட்டி மொத்த செடியை வந்து நம்ம பிடுங்கிட்டு வரோம். எல்லாம் ஒரு அஞ்சு கிலோ வர்ற மாதிரி செடி மொத்தமாக சேர்ந்து அஞ்சு கிலோ வர்ற மாதிரி நானும் சிஷ்யர்கள்லாம் போய் பிடுங்கிட்டு வரோம். எதுக்காக இந்த பிடுங்கிட்டு வர வீடியோ எல்லாம் காட்டுறது அப்படின்னா, ரொம்ப பேர் சொல்கிறாங்க, ஐயா வந்து எதுவுமே நீங்கள் செய்கிறதுல எல்லாம் ஆளுங்களை வச்சு செஞ்சுக்கிறீங்க, உங்கள் கைப்படுறதுலன்னு சொல்கிறாங்க ஐயா, அப்படியா அப்படியா சிஷ்யர்கள் சொல்கிறது உண்டு. அது நல்ல ஒரு நோக்கத்தோடு ஐயா மேலே எப்படி சொல்கிறாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தோடு சொல்கிறது. ஆனால் அதை சொல்கிறவங்க ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணும், ஒரு வீடியோல ஒரு குறை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்றதுக்காக கண்டுபிடிக்கிறது. அது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வயசு இப்போ வந்து நாற்பத்தி ஒரு வயசு ஆகுது. இந்த நாற்பத்தி ஒரு வயசு எனக்கு அப்படி ஒரு இதே கிடையாது. ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பையன் எப்படி வந்து துள்ளி குதிச்சு ஓடி காடு மேடெல்லாம் ஏறி இறங்குவானோ அப்படிதான் ஏறி இறங்கிட்டு இருக்கேன். இந்த மூலிகை பறிக்கிறதுல நானும் தான் போயிருக்கேன், நானும் தான் மூலிகை பறிச்சுட்டு இருக்கேன். அங்கே ரோட்ல இருக்கவங்க பார்ப்பாங்க, என்னடா இது இந்த கார்ல வந்திருக்காங்க, இந்த மாதிரி மூலிகை பறிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்க. நான் போய் ரோட்ல நின்று செடி கொடி கார்ல இருந்து நான் மூலிகை பறிக்கிறது உண்டு. நான் கா முன்னாடி நிக்காம செய்யாம ஜோதிபுரத்துல இருந்து ஒரு விஷயம் கூட வெளியே வராது. ஈவன் அப்பாயின்மெண்ட் வந்து சாப்பிட்ற சாப்பாடு கூட நான் முன்னாடி நின்று டேஸ்ட் பார்த்து என் கண் முன்னாடி அரைச்ச மசாலு மல்லிகை பொருள் இதெல்லாம் வாங்கினது என்னுடைய கணக்குக்கு டெய்லி வாட்ஸ்அப்ல அமுச்சு விட்டது தான் வந்து சேரும். எதுவும் என்னுடைய கண்ணில் படாம வராது. எல்லாமே நான் கவன் கண்காணிச்சுட்டே இருப்பேன், கவனிச்சுட்டே இருப்பேன். ரசத்துல உப்பு இல்லைன்னா கூட ஏன்பா ரசத்துல உப்பு இல்லை உப்பு போடுப்பா, காரம் இல்லைனா காரம் போடுப்பா, ரொம்ப அதிகமாக போட்டாங்கன்னா இப்படி போடாதப்பா கம்மியா போடுப்பா, இது எல்லாமே நான் பார்த்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி இருக்கும்போது தாயத்து தகடு இதெல்லாம் சொல்லணுமா? எல்லாமே என் கட் பண் கண்பட்டு தான் வருது. சரி, இப்போ விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு வெட்டிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முடக்கத்தான் இலை. முடக்கத்தான் இலையை தான் நம்ம வந்து பிச்சுட்டு வந்தோம் இல்லைங்களா. அதை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணணும். ஏன்னா இலைக்கு கீழே பூச்சிகள் அதிகமாக இருக்கும். ஒரு பூச்சி காட்டுறோம் பாருங்க. இப்போ இந்த பூச்சியை பார்த்து பயமே வந்துருச்சு எங்களுக்கு.
என்னவா இருக்கும் இது அப்படின்ற மாதிரி. அப்புறம் பார்க்கும்போது தான் அது கம்பளி பூச்சி, ஒரு வகையான கம்பளி பூச்சி, அரிய வகை கம்பளி பூச்சி என்று தெரிய வந்தது. இந்த பூச்சி சுத்தமா தெரியல, பூச்சி மாதிரி ஏதோ சரகு மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி பூச்சிகள் எல்லாமே கூட எல்லா மூலிகைகளையும் இருக்கும். இது பாதாம் இலை, இது இந்த இலையில இருந்திருக்குது இந்த பூச்சி. ஆனா இதுவும் அது பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் முடக்கத்தினால் இருக்கும் இலையில எல்லாம் எல்லா இலையிலையும் பூச்சிகள் இருக்கும். அது விஷ பூச்சிகளும் சில உண்டு, சிலந்திகளும் சில உண்டு. ஸோ அதனால நீங்க சுத்தமா கழுவிக்கணும். மூணு டைம், நாலு டைம், அஞ்சு டைம் நாங்கள் கழுவி எடுத்திருக்கோம். கழுவி எடுத்துட்டு துண்டு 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 துண்டா முதல்ல வெட்டிக்கிறோம். அந்த வெட்டுறதுக்கு வெட்டிட்டு போடுறதுக்கான தார்பால் கீழே போட்டிருக்கோம் பாருங்க. எவ்வளவு வெள்ளையா இருக்குன்னு மட்டும் பாருங்க. அந்த தார்பால் வெள்ளையா இருக்கிற கலர் போட்டதே கொஞ்சம் கூட அழுக்கு இல்லைன்னு காட்டுறதுக்காக தான். அவ்வளவு சுத்தமா தான் அதை செய்யணும். சுத்தமா இருக்கிற தார்பாலை கீழே போட்டு உக்காந்து கிளீனா பொடி பொடியா பொடி பொடியா வெட்டி எடுத்துக்கணும். இதுதான் முறை. முதல்ல ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ வந்து மூலிகை பொடி மூலிகை வந்து வெட்டி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வாத நாராயணி. வாத நாராயணி ரெண்டு வகையில இருக்கும், ரெண்டு கலர்ல இருக்கும், ரெண்டு வகையில இருக்கும். அதுல நாங்க இந்த வகையை எடுத்திருக்கோம். இந்த வகை வாத நாராயணி இலையை எடுத்து அதையும் க்ளீன் பண்ணி அதையும் பொடி பொடியாக வந்து வெட்டிக்கிறோம். அதுவும் ஒரு அஞ்சு கிலோ கிட்ட வரைக்கும் எடுத்திருக்கோம். ரெண்டுமே அஞ்சு அஞ்சு கிலோ, முடக்கத்தான அஞ்சு கிலோ, வாத நாராயணியும் அஞ்சு கிலோ. இது ரெண்டையும் வந்து க்ளீனாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம்.
ம் எண்ணெய் ஊற்று.
அதுக்கப்புறமா அன்னைக்கெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் செஞ்சு முடிச்சு மூலிகை பறிச்சுட்டு வந்தது ரெண்டு நாள் ஆச்சு.
ம் எல்லா எண்ணெயும் தான் ஊற்று.
அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணது ஒரு ஒன்றரை நாள் ஆச்சு. அன்னைக்கு ஈவினிங் வந்து என்ன பண்ணோம், விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு பாத்திரம் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டோம். இதில் வந்து மூணு வகையான எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இது மூணுமே ஊற்றணும். நாங்கள் முதல்ல வந்து நாலு நாலு லிட்டரு, மொத்தமாக பன்னெண்டு லிட்டர் ஊற்றணும். பன்னெண்டு லிட்டர் எண்ணெய் முதல்ல ஊற்றணும். பத்தாம் போச்சு, மறுபடியும் வாங்கணும். மறுபடியும் பன்னெண்டு லிட்டர் வாங்கி ஊற்றிருக்கோம். இருந்தாலும் முதல்ல ஊற்றுறது சொல்கிறேன். முதல்ல வந்து பன்னெண்டு லிட்டர் எண்ணெய் வாங்கணும். பன்னெண்டு லிட்டர் எண்ணெய் வாங்கி ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம இந்த இலைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போடணும். அப்படியே பார்த்துக்கோங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இந்த எண்ணெய் வந்து முழுக்க முழுக்க செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் வாங்கணும்.
கூடி கூடி வருது இல்லையா? விளக்கெண்ணெய் அப்படி தான் வரும்.
இது முழுக்க முழுக்க செக்கில் ஆட்டின எண்ணெய், ஒரிஜினல் எண்ணெய். இன்னைக்கு செக் எண்ணெய் ஒவ்வொன்றும் என்ன ரேட்டுன்றது உங்களுக்கு தெரியும். அந்த ரேட் கொடுத்து வாங்கியிருக்கிறோம். மொத்தம் வந்து எங்களுக்கு எண்ணெய்க்கு மட்டுமே பதினோராயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய் ஆச்சு. எண்ணெய்க்கு மட்டுமே பதினோராயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய் மொத்தம் இந்த எண்ணெயோட செலவு மட்டும். அவ்வளோ எண்ணெய் வாங்கியிருக்கோம். எல்லாமே செக்கு எண்ணெய் தான் வாங்கி மொத்தமாக ஊற்றிட்டு இருக்கோம். எண்ணெயோட அளவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மூலிகை முழுகிற அளவுக்கு, அந்த மூலிகை நம்ம போடுறோம் இல்லையா, ரெண்டு மூலிகை போடுறோம் இல்லையா, அந்த ரெண்டு மூலிகை முழுகிற அளவுக்கு போட்டால் போதும். அதுதான் அளவு. ஆஹ் எண்ணெய் அதிகமாக இருந்து மூலிகை கம்மியாக இருந்தாலும் பவர் கம்மியாக இருக்கும். மூலிகை அதிகமாக இருந்து எண்ணெய் கம்மியாக இருந்தாலும் சரகு சர இது எண்ணெய் மூலிகையில் இருக்க சாறு வந்து இறங்காது. அது கரெக்டாக இருக்கணும்.
சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் போதும் அது.
மூலிகை போட்டோம்னா அது ரொம்ப கரெக்டாக அளவு, அதுதான் அளவு.
ஒரு பதத்திலேயே தான் சூடு பண்ணணும், அதுவும் இன்னும் முக்கியம். பதம் மாறி போயிடக்கூடாது. எப்படின்னா ஒரு பதத்திலேயே நம்ம சூடு பண்ணிட்டே இருக்கும் பொழுது அந்த மெலிசான சூட்லயே இருக்கணும்.
பெரிய விறகு வைப்பா, நீட்டாக விறகு. கொடுத்து போனது வை, போதும்.
இதுதான் சொல்லுவாங்க. எப்படின்னா தேரையர் இருக்காரு இல்லைங்களா, ஐயா தேரையர் என்ன பண்ணாராம், ஔவையார் அவர்கள் வந்து தேரையரை வந்து அகத்தியர் ஐயா கிட்ட வந்து கே சேர்த்துறாரு. இவர் வந்து இந்த பையனுக்கு வந்து திறன் இல்லை, பேசக்கூடிய திறன் கிடையாது, இருந்தாலும் உங்களை சிஷ்யரா வச்சுக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருப்பான் அப்படின்ற மாதிரி அக ஔவையார் அவர்கள் சொல்லிட்டு போறாங்க.
கம்மியாயிடுச்சா? ஆ சரி போடு, ஒன்று ஒன்றா போடு,
அகத்தியர் அவர்கள் அவரை பக்கத்துல வச்சுக்கிறாங்க.
எது வேணால் போடு.
அப்போ ஒரு கூன் உளுந்த ஒரு மன்னர் வந்தாராம். கூன் உளுந்திருக்கு, கொஞ்சம் எனக்கு மருந்து வேணும் ரெடி பண்றது அப்படின்னு. அப்போ சில மூலிகைகள்லாம் பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி வந்து காய வச்சுட்டு இருந்தாராம். காய பாருங்க, இப்போ மூலிகை போடுறோம், மூலிகை வாதநாராயணி உள்ள போடப்படுது. அது எண்ணெயில முங்குதா அப்படின்றது பாருங்க. எண்ணெயில முங்காம போகவே தான் ரெண்டாவது தடவை மறுபடியும் எண்ணெய் வாங்கணும். அதுக்கப்புறமா அந்த எண்ணெய் வந்து காய வச்சுட்டு இருக்கும்போது அகத்தியார் அந்த தேரையர்கிட்ட சொல்லிட்டு போறாரு, ஏப்பா நீ கொஞ்ச நாள் இதை பார்த்துக்கோ, நான் இன்னும் கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு, போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
ம் போடு.
வாதநாராயணனுடைய பூக்கோழியும் போடுறோம். போயிட்டு வர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா இவர் வந்து அடுப்பு அணைச்சி வச்சிருக்காரு. அகத்தியர் வந்து கோவப்பட்டு திட்டுறாரு தேரையரை, ஏன்பா அடுப்பு அணைச்சிருக்க அப்படின்னு திட்டும்போது கை மேலே கட்டுறாரு. என்னடான்னு மேலே நிமிர்ந்து பார்க்கும்போது அந்த குடிசை போடுறதுக்காக மேலே வந்து மூங்கெல்லாம் கட்டி வச்சிருந்தாங்களாம். அதெல்லாம் வயசாகி தொங்கிட்டு இருந்துச்சாம். இந்த எண்ணெய் காய காய இதோட புகை போய் அதுல பட்டு பெண்டாயிருந்த அந்த மூங்கில் வந்து நிமிர்ந்துருச்சான்.
இன்னொரு பன்னெண்டு லிட்டர் எண்ணெய் வாங்கினா சொல்லுவோமா? சத்யா ஃபோன் பண்ணி பன்னெண்டு லிட்டர் எண்ணெய் வாங்கி சீதாராமேட்டுக்கு வர சொல்லு.
ஸோ இதுதான் சரியான பதம்னு சொல்லி கரெக்டா பார்த்து அந்த பையன் வந்து
சீதாராமேட்டில் போய் நீங்கள் அவனை வாங்கி வந்துருப்பாங்க.
எண்ணெயை வந்து ஆஃப் பண்ணியிருக்காரு, அதாவது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியிருக்காரு. தேரையரை அதிகமா மெச்சிக்கிறதுக்கு இது ஒரு காரணம், அகஸ்தியர் அதிகமா மெச்சிக்கிறதுக்கு இது ஒரு காரணமா இருந்துச்சு.
ஆ ஆ
அந்த மாதிரி பதம் பார்த்து கரெக்டா பண்ணணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த முடக்கத்தான் நிலை அஞ்சு கிலோ தான் வெயிட்டு, ஆனா எவ்வளவு வந்திருக்குன்னு பாருங்க. ஒரு இட்லி பாத்திரம், அது பெரிய இட்லி பாத்திரம். அங்க இருக்கக்கூடிய ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய எல்லாருக்குமே அந்த பாத்திரத்துல இட்லி வச்சிருவோம். அவ்வளவு பெரிய பாத்திரம் இது, அவ்வளவு பெரிய பாத்திரம் ரொம்ப வந்திருக்கு, இன்னும் மிச்சம் இருக்கு.
இன்னும் போடலாம், ஊற்றலாம் போல இருக்குது. இன்னும் ரெண்டு இருபத்தி நாலு லிட்டர் கூட ஊற்றலாம் போல இருக்குது. ஆ சந்தோஷே போயிட்டு வந்துருப்போம். போயிட்டு
ரெண்டு மூலிகையும் போட்டாச்சு. இப்போ கிளறி பார்க்குறோம், எண்ணெய் பத்தல, எண்ணெய் கீழே போயிடுச்சு, மூலிகை மேலே இருக்குது. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் எண்ணெய் வாங்கின்னு வர வச்சு நைட்டில் அன்டைமில் வாங்கின்னு வர வச்சு மறுபடியும் எண்ணெய் ஊற்றுனது.
தெரிஞ்சுன்னா கம்மி பண்ணிடு. நைட் ரெண்டு வரைக்கும் மட்டும் வச்சுட்டு போப்பா தூங்கும் போது.
ம்.
போதும்.
அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த நாள் காலையில் பாருங்கள், நைட்டு எண்ணெய் வாங்கிட்டு வந்து ஊற்றணும்னு சொன்னோம் இல்லைங்களா. இப்போ எண்ணெய் அதிகமாக இருக்குது, சரியாக போச்சு. இப்போ ஸ்மெல் அதிகமாக வந்துச்சு, எண்ணெயோட ஸ்மெல் ரொம்ப ஸ்மெல் அதிகமாக வந்ததுனால ரோஜா இதழ்களும் செந்தாமரை இதழ்களும் போடுறோம் ஸ்மெல் கம்மியாகிறதுக்காக. இது ஸ்மெல்லுக்காக மட்டும்தான், மற்றபடி மூட்டு வலிக்கு இது யூஸ் ஆகாது. வேற எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். எண்ணெயில எண்ணெயில வந்து ரோஜா போட்டால் எண்ணெய் பன்னீர் மாதிரி அக்தர் மாதிரி உருவாகும். அது அக்தர்னு வராது, எண்ணெய் இந்த ஊதுவத்தி நினைச்சு எடுப்பாங்க. ரோஜா ஸ்மெல்ல இருக்குல்ல ஊதுவத்தி, அது எப்படி நினைச்சு எடுக்கிறாங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயில வந்து ரோஜா போட்டு காய வச்சுட்டு அதை வந்து நினைச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரி ஸ்மெல்லுக்கெல்லாம் வரும். ஆனா இது வந்து மூட்டு வலிக்கு வந்து ஒரு ஸ்மெல்லுக்காக மட்டும்தான். இப்போ நம்ம எங்கேயோ போறோம், எண்ணெய் வச்சுட்டு போனா பக்கத்துல இருக்கவங்க நாத்தம் அடிக்கும் இல்லையா, அது மாதிரி அடிக்காம இருக்கிறதுக்காக இந்த ரெண்டு பூவும் செம்பருத்தி பூவும் ரோஜா இதழ்களும் போடுறோம். மறுபடியும் அடுத்த நாள் நைட் இப்போ இப்போ அஸ்வகந்தா பொடி, அஸ்வகந்தா பொடி வந்து அரை கிலோ வாங்கின்னு வந்து இப்போ தூள் பண்ணி க்ளீனாக இடித்து காய காய்ஞ்சதை வச்சு தூள் பண்ணி போட்டுட்ருக்கோம். இப்போ அஸ்வகந்தா பொடி அடுத்த நாள் நைட், இப்போ ரெண்டாவது நாள் நைட்டு இப்போ பண்ணிகிட்ருக்கோம். முதல் நாள் நைட் முடிஞ்சது, இப்போ ரெண்டாவது நாள் நைட்டுக்கு வந்திருக்கோம். அதே அடுப்பு அதே ஃப்ளேமில் அப்படியே எரிஞ்சிட்டே இருக்குது. ரெண்டு நாள் நைட் எரிஞ்சினே தான் இருக்குது. இது கொஞ்சமாக பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டு மணி நேரத்தில் முடிஞ்சிடும். ஆனால் அதிகமான குவான்டிட்டி பண்ணும்போது இந்த மாதிரி மெதுவாக எண்ணெயும் தீஞ்சிடக்கூடாது, கருப்பாகவும் ஆகிடக்கூடாது. அது பாருங்க எவ்வளோ விளக்கு மாதிரி எரியுது பாருங்க, அடுப்பு எரியுது பாருங்க, விளக்கு மாதிரி எரியுது. இந்த மாதிரி தான் எரியணும். அஸ்வகந்தா பொடி போட்டால் கீழே போய் உக்காந்துரும்பா. கீழே போய் உக்காந்துச்சுன்னா அடி பிடிச்சிக்கும். அடி பிடிக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி வந்து க்ளீனாக கிளறி கொடுக்கணும். அடி பிடிச்சிச்சுன்னா தீஞ்ச வாசனை வந்துடும். தீஞ்ச வாசனை வந்துச்சுன்னா எண்ணெயோட பவரும் போயிடும், எண்ணெயும் நல்லா இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கிட்ட அதை வந்து திருப்பி கொடுத்தோம் நாங்கள். அதில் இருக்க சாரெல்லாம் அஸ்வகந்தா பவுடரில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் இறங்குற அளவுக்கு ஒரு மணி நேரம் திருப்பி கொடுத்துருக்கோம். அதாவது அஞ்சு கிலோ இலைகளுக்கு அஞ்சு கிலோ அந்த மூலிகை முடக்கத்தான மூலிகை, அஞ்சு கிலோ வாதநாராயண மூலிகை, அதுக்கு வெறும் அரை கிலோ மட்டும் அஸ்வகந்தா, அஞ்சு கிலோ அரை கிலோ போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா ரெண்டாவது நாள் நைட்டு முடிஞ்சது. மூணாவது நாள் கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு எடுத்து வடிகட்டுறதுக்கு விட்டுருக்கோம். வெள்ளை துணி புது துணி வாங்கி அதில் எண்ணெயை போட்டு அந்த சருகு தனியாக எண்ணெய் தனியாக எடுக்கணும். அதுக்காக பாருங்க போட்டு இந்த மாதிரி கட்டி விட்டுருக்கோம். இந்த மாதிரி கட்டி விட்டா என்ன ஆகும்னா அதில் இருக்கிற எண்ணெய் மொத்தமாக அந்த பாத்திரத்தில் இறங்கிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி கட்டி விட்டுருக்கிறது. இப்போ சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா இறங்குது. இது ஒரு அரை நாள் இறங்கும். நீங்கள் வீட்டில் பண்ணும்போது சாதாரண டீ ஃபில்டர்லேயே நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எண்ணெய் எவ்வளோ இறங்கியிருக்குன்னு தெரியுது பாருங்கள். சொட்டு சொட்டா சொட்டு இன்னும் இறங்கிட்டு இருக்குது. இப்போ அரை நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, ஆனால் இறங்கிட்டு தான் இருக்குது. ஸோ இன்னும் தொடர்ந்து பண்ண போகிறோம். இது என்ன ஒரு ஆச்சரியம்னா அந்த சரகுல இருந்துச்சுல்ல எண்ணெய், இதெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு அப்புறம் சரகுல இருந்துச்சுல்ல எண்ணெய், அந்த எண்ணெயை இந்த எண்ணெயை செஞ்சவர் முட்டிக்கு தேய்ச்சிட்டார், ஒரு முட்டி வலின்ட்டு.
ஒரே நாள நல்லா ஆயிடுச்சு. அவர் சொல்றாரு, என்ன சூப்பரா இருக்குதுங்க ஐயானாரு. நான் திட்டினேன், ஏன்பா இன்னும் பூஜையை பண்ணல, அதுக்குள்ள நீ போய் தேய்ச்சிட்டு வந்திருக்கேன்னு. ஐயா சரக்குல இருந்து தேய்ச்சேன், அதுலயே நல்லா ஆயிடுச்சு எனக்குன்னாரு. இப்ப பாருங்க, அளவு எடுக்கிறோம். அளவு பார்த்தீங்க அப்படின்னா நூறு எம்எல் ஒரு பாட்டில், இரநூறு எம்எல் ஒரு பாட்டில், இந்த மாதிரி அளவு எடுத்து ஊத்துறோம். இந்த மாதிரி அளவு எடுத்து ஊற்று மக்களுக்கு கொடுக்குறோம். இதுல எங்களுடைய செலவு, அதாவது ஜோதி பீடத்துடைய செலவு எவ்வளோன்னு பார்க்கும் பொழுது எண்ணெய் மட்டுமே உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, எண்ணெய்க்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டில் நூறு எம்எல் பாட்டில், இரநூறு எம்எல் பாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய் ஆகுது இந்த பாட்டில். இதுக்கப்புறம் கொரியர் சார்ஜ் எந்த ஊருக்கு அனுப்பிச்சாலும் ஒரு எண்பது ரூபாய், தமிழ்நாட்டுக்குள்ள எந்த இடத்துல அனுப்பிச்சாலும் அதிகபட்சம் ஒரு எண்பது ரூபாய்க்குள்ள ஒரு கொரியர் சார்ஜ் வரைக்கும் வருது. ஸோ இதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும் பொழுது ஒரு நூறு எம்எல் எண்ணெயை இருநூத்தி இருபத்தி ஒரு ரூபாய்க்கு உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். நூறு எம்எல் எண்ணெயை இருநூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் கொடுக்க முடியும். இருநூறு எம்எல் அப்படின்னும் போது அப்படியே டபுள் ரேட்டு, இருநூத்தி இருபத்தி ஒண்ணுன்றது நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுக்க முடியும். அதுவே கொரியர் சார்ஜ் குறையும், அது ஒரு நாற்பது ரூபா இருபது ரூபா குறையும். அது குறையிறத பார்த்து நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு ரூபாய் எண்ணெயுடைய விலை நூறு எம்எல் நூறு எம்எல் எண்ணெயுடைய விலை உங்களுக்கு இருநூத்தி இருபத்தி ஒரு ரூபாய். அதே மாதிரி இருநூறு எம்எல் எண்ணெயுடைய விலை இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் உங்க இடத்துக்கு வந்து சேர்ந்துரும். ஒரு வேளை நீங்க நேரடியாக வந்து வாங்குறதா இருந்தா அந்த கொரியர் சார்ஜை மைனஸ் பண்ணி அதுக்கான எண்ணெயை எக்ஸ்ட்ராவை கொடுத்து கொடுத்துடலாம். இதை யூஸ் பண்ற முறை எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை டெய்லி தேய்ச்சிக்கணும். நைட்ல தூங்கும்போது எந்த இடத்துல உங்களுக்கு அந்த முட்டு வலி இருக்குதோ நல்லா சூடு ஏற அளவுக்கு தேய்ச்சிடணும். நல்லா சூடு ஏற அளவுக்கு தேய்ச்சிட்டீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு சூடு ஏற அளவுக்கு தேய்ச்சிட்டீங்க அப்படின்னா நாளை அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நைட்டெல்லாம் அந்த விண்ணு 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 ஒரு மாதிரி ஒரு இது வந்துட்டு இருக்கும், நம்மளுக்கு உணர்வு வந்துட்டு இருக்கும். காலையில எழுந்த உடனே வித்தியாசம் தெரியும். அப்படி காலை போக ரொம்ப வருஷமா இருக்குங்க கால் வலின்னா கூட அவங்களுக்கு கொஞ்சமாவது தெரியும். போக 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 குணமாகும். இதுல இதே தான் இங்கிலீஷ் மெடிசன்லயும் இருக்குது ஐயா, ஒரு தைலம் இருக்குது, ஒரு சிறப்பு இருக்குது, இதெல்லாம் போட்டனால அது நல்லாதான் ஆகுது. நான் நல்லா வரலாம் எதையும் சொல்ல, எல்லாமே நல்லா தான் ஆகுது. இதோடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நேரம் நேரம் எடுத்துக்கிட்டாலும் கால தாமதமானாலும் நிரந்தரமான தீர்வு கொடுக்குது. இது வலி நிவாரணி கிடையாது, வலி போக்கின்னு சொல்லலாம். வலி நிவாரணின்றது வலியை அந்த அந்த டைமுக்கு மறைச்சு வைக்கிறது. ஒரு தைலம் பூசுறோம், ஒரு ஏதோ ஒரு தைலம் போட்டு பூசுறோம், அந்த தைலம் போட்டு பூசினா அந்த நிமிஷத்துக்கு நல்லா இருக்கும், ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா திருப்பி வரும். ஆனா இந்த இந்த எண்ணெய் அப்படின்றது மறுபடியும் வரவே வராது. இதுதான் அகஸ்திய முறையில செய்யப்பட்டிருக்கக்கூடிய எண்ணெய். இந்த எண்ணெய் ஜோதிபுரத்துல விற்பனைக்கு வச்சிருக்கிறோம். விற்பனை வச்சிருக்கிறது மக்கள் நலனுக்காக தான். இது தொழில் கிடையாது, லாபம் கிடையாது. ஏன்னா எல்லாமே நான் தெளிவா சொல்லியிருக்கேன், எது எதுக்கு எவ்வளவு ஆச்சுன்னு. எங்களுடைய கூலி பாத்தீங்கன்னா மூணு நாள் செஞ்சிருக்கோம், அஞ்சு பேர் வேலை செஞ்சிருக்கோம். ஒரு மேஷன், ஒரு கார வேலை செய்யக்கூடிய மேஷனுக்கு நானே ஆயிரத்தி நூறு ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கேன். மேஷன் சம்பளம் கூட வேணாம், மேஷனுக்கு வேலை செய்யக்கூடிய சிட்டால், சிட்டாலுடைய வேலைன்னு பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு எழுநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன். அந்த ஏழுநூறு ரூபாய் கூலி போட்டீங்கன்னா கூட அஞ்சு பேருக்கு, அதுக்கப்புறம் பெட்ரோல் இந்த எண்ணெய் வாங்கி வரதுக்கு போறதுக்கு எல்லாமே சேர்ந்தா கூட அசல் அவ்வளவுதான். நம்மளுக்கு வரக்கூடிய காசு அந்த அசல் மட்டும்தான், அவ்வளவுதான் வரும். அவ்வளவுதான் போட்டிருக்கேன், மக்களுக்காக செஞ்சுட்டு இருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க, யாரையும் கட்டாயப்படுத்தல. விருப்பம் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம்ப்பா. நன்றி, வணக்கம்.